வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள் மற்றும் இதர விவசாய பணிகள், உலர்த்துதல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், வண்ணம் பூசுதல் மற்றும் கட்டிடப் பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. நிகழ்வானது இல் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினொன்று சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நிகழ்வானது இலங்கைக்கு கிழக்கே வந்தடைந்திருக்கிறது. நாளை இலங்கைக்கு தெற்கு புறமாக கரை கடந்து இலங்கையின் தெற்கு பகுதி மற்றும் குமரிக்கடலின் தெற்கு பகுதி வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாக இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழை, லேசான மழைப்பொழிவு, தூறல் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் இன்றைக்கு வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் கொடுக்கும், நனைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். சரி, இதில் அறுவடைக்கு உகந்த நாளா, பூச்சி விரட்டிக்கு உகந்த நாளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சி விரட்டிக்கு சந்தேகம்தான். மதியம் கண்டிப்பாக ஆங்காங்கே தூறல் கொடுக்கும். பூச்சி விரட்டிக்கு நான்கு ஐந்து மணி நேரம் மழை இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு ஏற்ற நாளாக எந்த நா எந்த மாவட்டத்திற்குமே தெரியவில்லை. மேற்கு மாவட்டங்களில் வேணால், அதாவது மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் மேற்கு பகுதியில் வேணால் காலையில் பூச்சி விரட்டி அடிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக மதியத்திற்கு மேல் அங்கேயும் மழை வந்துடும். ஆகவே மேற்கே உள்ளே முற்பகல் அவசர தேவையாக அவசர தேவை இருந்தால் மட்டுமே பூச்சி விரட்டி அடிக்கலாம். ஆனால் மதியத்திற்கு பிறகு மேற்கையும் அடிக்க முடியாது. அறுவடையை பொறுத்த வரைக்கும் மழை தொடங்கும் வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம். ஆனால் இன்றைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். ஆக மழை தொடங்கும் வரைக்கும் நீங்கள் அறுவடை செய்யலாம். மழை தொடங்கி எங்கேயாவது நனைத்து விட்டால் நிறுத்திவிட வேண்டியதுதான். ஆனால் நாளை காயும் என்று நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நாளை அறுவடை செய்ய இயலாத காரியம். நாளையிலிருந்து பதினாறாம் தேதி வரை அறுவடைக்கு உகந்த நாள் அல்ல. கண்டிப்பாக நாளை பதினைந்து சாரி பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை போகி பண்டிகை தினம் இரண்டு நாளும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களுக்கும் கடலோரம், தென் கடலோரம், வடகடலோரம், உள்பகுதி எல்லாமே அனைத்து மாவட்டங்களுக்குமே வரக்கூடிய திங்கட்கிழமை கனமழை பொழிவே தெரிகிறது. ஆகவே இன்றைக்கு ஒரு நாள் பூச்சி விரட்டி அடிக்க சாதகம் இருக்கிறது. ஆனால் கடலோரம் காலை பதினோரு மணிக்கே மழை வந்துடும். கடலோரம் கிழக்கு பகுதி, கடலோர மாவட்டங்கள் மற்றும் கிழக்கு பகுதி, கிழக்கு பகுதினா பாதி கிழக்கே வச்சிங்க, பாதிக்கு மேற்கே கண்டிப்பாக மாலை இரவிலே மழை வரும். ஆகவே மேற்கு மாவட்டங்களில் வேணால் அடிக்கலாம், ஆனால் மாலை இரவு மழை வந்துடும் வந்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் பணி செய்ய வேண்டும். அடுத்தபடியாக அறுவடைக்கும் அதே போல தான். அறுவடை செய்து கொண்டே இருங்கள். இன்றைக்கு ஒரு நாள் தான் அறுவடைக்கு வாய்ப்பு. அதுலேயும் இடையில நனைக்கும் மழைகள் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாளை அறுவடை செய்ய இயலாது. இதெல்லாம் கருத்தில் கொள்ளுங்கள். அடுத்த இடைவெளி பதினாறாம் தேதி இருக்கலாம் ஒரு சில இடங்களில். கண்டிப்பாக பதினேழு பதினெட்டு, பதினெட்டாம் தேதி பகல் மட்டும்தான் ஃப்ரீ. பதினெட்டு இரவு மழை வந்து விடுவதற்கு, அடுத்த சுற்று மழை வந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வரக்கூடிய பதினேழு பதினெட்டு ரெண்டு நாள் இடைவெளி இருக்குது. அதுக்கடுத்து இன்றைக்கு மழை தொடங்கும் வரைக்கும் அறுவடை செய்யலாம். அதற்கு பிறகு வரக்கூடிய அதாவது பதி பனிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து கண்டிப்பாக நீங்கள் அறுவடை செய்ய முடியாது. அது மட்டுமா, உலர்த்துதலும் முடியாது. பூச்சி விரட்டு அடிக்கிறதுக்கு மட்டும் இன்றைக்கு உகந்த நாள், அதுவும் தான் சொல்லிட்டேன். அறுவடை செய்யவும் மழை தொடங்கும் வரைக்கும் அறுவடை செய்யலாம். ஆனால் நாளை கன நாளை கனமழை இருக்கிறது ஆங்காங்கே ஆங்காங்கே. அதே போல் திங்கட்கிழமை அதை விட நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. இப்படி வரக்கூடிய பதினாறாம் தேதி வரை மழை இருக்கிறது. கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு பொங்கல் மாட்டுப் பொங்கல் தினத்தில் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. வடகடலோரத்தை விட தெற்கே போக போக மழைப்பொழிவோட அளவு பொங்கல் பண்டிகை மாட்டுப் பொங்கல் தினத்தில் கொஞ்சம் கூடுதலாக தெரிகிறது. ஆக கட்டிடப் பணிகள் அடுத்து பார்த்திங்கன்னா கட்டிடப் பணிகளுக்கு நீங்கள் வெளிப்பூச்சி பூசணும்னா இன்றைக்கு ஒரு நாள் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இடையில மழை குறுக்கீடு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நாளைக்கு பிறகு உள்பணிகள் மட்டுமே செய்ய முடியும். வண்ணம் தீட்டுதல் இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் மழை மதியம் வரை இருக்கிறது. அதுவரை நீங்கள் வேண்டால் செய்யலாம். ஆனால் உள் பூச்சி உள் உள் வண்ணம் தீட்டுதல் போன்ற பணிகளை நீங்கள் செய்யலாம். உப்பளப் பணிகள் உப்பளப் பணிகளை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு கண்டிப்பாக ஒரு வாரத்திற்கு, அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி வரை கண்டிப்பாக சிஸ்டம் மழை, ரெண்டு சிஸ்டம் மழை ஸ்ட்ராங், மூணு சிஸ்டம், ரெண்டு சிஸ்டம் ஒன்றா வருது ஃபஸ்ட்டில் பொங்கலுக்கும் அதற்கு முன்பும். ஆகவே அந்த சிஸ்டமும் பத்தொன்பது இருபது இருபத்தொன்று ஆகிய சிஸ்டமும் ஸ்ட்ராங்கான மழைப்பொழிவை தரும் என்பதனால் நீங்கள் கண்டிப்பாக, அதாவது பின்னாடி வர்ற பத்தொன்பது இருபது இருபத்தொன்று கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான சிஸ்டமாக இருக்கும் மழைப்பொழிவு. இதனால் அதுவும் குறிப்பாக உப்பள பகுதிக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஸ்ட்ராங் கண்டிப்பாக இருக்கும். அதனால் உப்பு உற்பத்தியை தொடக்குவதற்கு முன் நீங்கள் பாத்திகளை சரி செய்யும் பொழுது மழைப்பொழிவுகள் மீண்டும் அதை அதை வந்து ஒரு சேதப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அது முடிந்த பிறகு நீங்கள் உப்பு உப்பு உற்பத்தியை தொடங்குவதற்கான ஆயத்த பணியை தொடங்கலாம். ஆனால் பிப்ரவரியிலையும் மழை குறுக்கீடுகள் இருக்கிறது, மார்ச்லேயும் மழை குறுக்கீடுகள் இருக்கிறது. ஆனால் இடையில் வெயிலும் இருக்கும். ஏப்ரல் மே கடும் வலுவான நிகழ்வு மழைப்பொழிவு ஏப்ரல் மேயில் தெரிகிறது. கண்டிப்பாக வலுவான மழைப்பொழிவு நிகழ்வு ஏப்ரல் மேயில் இருக்கிறது என்றே சொல்லலாம். ஆகவே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் உப்பு உற்பத்தி செய்வதற்கு நீங்கள் ஆயத்தமாகலாம். ஆனால் வாய்ப்பு எப்பொழுதும் ஒரே மாதிரி வெயில் மட்டுமே கொடுக்காது. மழை குறுக்கீடுகளும் எல்லா மாதங்களுக்கும் இருக்கிறது. குறிப்பாக மார்ச், ஏப்ரல், மே மழை குறுக்கீடுகள் இருக்கும். ஏப்ரல் மே இரண்டு வலுவான நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது நாலு நாள் மட்டும்தான். மீதம் இருக்கக்கூடிய அந்த மாதத்தில் இருபத்தாறு நாட்கள் நல்ல ஒரு உப்பு உற்பத்தி செய்யலாம். ஆனால் அந்த மழைப்பொழிவு கொஞ்சம் மீண்டும் பாத்திகளை சேதப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏப்ரல் மே நிகழ்வு என்பதையும் நினைவில் கொண்டு உங்களுடைய பணியை செய்ய வேண்டும். அதே போல் அறுவடை பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்றைக்கு செய்யுங்கள். ஆனால் அறுவடை செய்த தானியங்களை விற்பனைக்காக நீங்கள் அதாவது பத்திரப்படுத்தி வைத்திருப்ப பத்திரப்படுத்தி வைத்திருக்கும் இடத்துல நீர் புகாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஓடும் அளவிற்கு மழை ஞாயிறும் திங்களும் இருக்கும். செவ்வாய் புதனும் ஓடும் அளவிற்கு மழை ஒரு சில இடங்களில் இருக்கும். கண்டிப்பாக சற்று பரவலாக ஓடும் மழை, அதாவது மழைப்பொழிவு தூரோடு நின்று விடாது, மிதமான மழைப்பொழிவோடு நின்று விடாது, சற்று கூடுதல் மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு, ஓடும் மழைப்பொழிவு இருக்கும் என்பதனால் நீங்கள் தானியங்களை கொட்டி வைத்திருக்கும் இடம் பள்ளமாக இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அது நீர் பாய்ந்தோடும் வழித்தடமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய தானிய பட்டறைக்குள் தண்ணீர் புகுந்துவிடும். மூடி பாதுகாப்பது அவசியம். கண்டிப்பாக மழை இருக்கிறது, அதை மனதில் கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் அறுவடை செய்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்திடுங்கள். வரக்கூடிய பதினேழு பதினெட்டு இரண்டு நாள் இடைவெளியை தொடர்ந்து அது அந்த அப்டேட்ஸோடு இணைந்திருந்து பதினேழு பதினெட்டு இடைவெளி எப்படிப்பட்ட இடைவெளி, பதினாறு இடைவெளி கிடைக்குமா? ஒரு சில இடங்களில் பதினாறு இடைவெளி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஜனவரி பதினாறு பதினேழு பதினெட்டு இடைவெளியை பயன்படுத்தி அறுவடை செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் வானிலை அப்டேட்ஸ் அறிந்த பிறகுதான் அறுவடை பணியை தொடக்க வேண்டும். ஆக மழைப்பொழிவு இருக்கிறது, இடைவெளியும் இருக்கிறது. நம்பிக்கையுடன் இருங்கள். அப்டேட்ஸுடன் இணைந்தே. நன்றி.